நம்முடைய செயல் ஒன்றிலும் மனம், உயிர், தூல உடல் மூன்றும் இணைந்துதான் செயல்படுது. அது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் அதனுடைய இயக்க அலைகள் வெவ்வேறு ஸ்பீடு, வேகம் வித்தியாசம். மனதால செய்யும் போது ஒரு காரியத்தை, எந்த காரியத்தை செய்தாலும் மன அலையால அது விரைவாக அதனுடைய வேகம் சொல்ல முடியாத வேகம். அதற்கு மேலாக மன அலைனா காந்த அலை அலையினால அதனுடைய வேகம் அதிகம். அதுக்கு அடுத்தது உயிரம். காந்த அலை எங்கெங்க ஊக்குவிக்கப்படுகிறதோ, எந்தெந்த இடத்துல மனம் செல்லுகிறதோ அந்த அளவுக்கு உயிர் சக்தியும் ப்ரொஜெக்ட் ஆகும், அதாவது வெளியேறும். ஆனா மனம் போற வேகத்திலையும் போக முடியாது, அந்த தூரத்துக்கும் போக முடியாது. உடலை விட்டு போகாதுதான். நீங்க ஒருத்தரை கொஞ்ச நேரம் உற்று பாக்குறீங்க, பொருளை உற்று பாக்குறீங்கன்னு சொன்னா எவ்வளவு நீங்க நினைக்கிறீங்களா ஒரே தடவை பாக்குறோன்னு? இல்லவே இல்லை. மனோவேகம் வேதா யோகான் என்ற ஒரு அணுவினால அது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ உடனே மாறி போகுது. அதே உருவம் அதே இதை எடுத்து அது மாறி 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 வந்துட்டே இருக்கு. எத்தனையோ தடவை நீங்க பாக்குறீங்க. ஒரு தடவை பாக்குறதுக்கு இன்னொரு தடவை பாக்குறதுக்கு இடையில கேப் இருக்குது, அது தெரியறது இல்லை. அந்த கேப்ல, அதாவது அந்த இடைவெளியில நமது மென்டல் ஃப்ரீக்குவன்சி, மன சுழல் விரைவு மாறி போச்சுன்னு வச்சுங்க. நீங்க இந்த பொருளை தான் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, ஆனா மாறிய போது அதுல எந்தெந்த பதிவு இருக்குதோ அதை எடுத்து காட்டும். இங்கே பொருளை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, அல்லது வேற ஏதோ நினைச்சிட்டே இருக்கீங்க, போச்சு. அவ்வளோ வேகமாக மனம் மாறிக்கொண்டே இருக்கிறது. மனம், மன இயக்கம், மன அலைகள்.
அப்போ ஒவ்வொரு அலையும் ஒவ்வொரு மன சுழல் அலையில வித்தியாசம் உடையது. நீங்க அன்பா ஒருவரை நினைக்கிறீங்கன்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய அமைதி அலையில அதே போல அவர்கள் ஏதோ தவறு செய்தாங்கன்னுட்டு சினத்தோடு அவர்களை நினைக்கிறீங்கன்னு சொன்னா அந்த சமயத்துல அதே அலை வர, விரைவான சுழல் அலை வர. அதற்கு தகுந்தவாறு நம்ம உடலுக்குள்ளாக ஒவ்வொரு இந்த மன அலையினுடைய வேகத்துக்கு தகுந்தவாறு இந்த உடல்ல இருக்கக்கூடிய செல்கள் உள்ளனவே, ஒவ்வொரு செல்லும் ஒவ்வொரு பகுதியும் அதுக்கு தகுந்தவாறு இயக்க மாற்றம் பண்றாங்க. சில சமயங்கள்ல அந்தந்த இயக்க மாற்றத்துக்கு தகுந்தவாறு ரசாயன உற்பத்தியும் வேறுபடும். ஏதோ ஒரு தவறு செய்துட்டாங்க ஒருத்தர், அந்த சமயத்துல நமக்கு வருத்தமா இருந்தது, சண்டை போட்டோம், முடிஞ்சதுன்னு வச்சுங்க. இப்போ நினைக்கிற போது அந்த அவர் தவறு செய்த போது அந்த தவற்றினாலே ஏற்பட்ட நம்முடைய அனுபவம் இருக்கு. அந்த அனுபவத்துல என்னென்ன மனச்சுழல் அலையோ அதுல இருந்து ரசாயனங்களோ உற்பத்தி ஆச்சோ அவ்வளவு இப்போ வந்துடும். ஒரு பொருளை வெளிச்சத்துல பார்க்கணும், பகல்ல பார்க்கறது, இரவுல கும்மிருட்டு, அந்த கும்மிருட்டுல அதே பொருளை நினைக்கிறீங்க, வெளிச்சத்துல நினைக்கிறீங்களா இருட்டுல நினைக்கிறீங்களா? கவனிச்சு பாருங்க. வெளிச்சத்தை தான் வந்து கண்ணை மூடிட்டு இருந்தாலும் அதே போலதான் இருக்கும், கண்ணை திறந்துகிட்டு இருந்தாலும் அதே போல தான் இருக்கும். ஏன்? மனம் காந்த அலை தன்மாத்திரையில அது வெளிச்சமாகித்தான் அதை பார்த்தது. வெளிச்சமாக உள்ள பொருள்ல தான் வெளிச்சமாகிதான் அதை பார்த்தது. இப்போ அதை நினைக்கிற போது அதுவாகவே வடிவம் கொள்ளுது. இப்படி ஒவ்வொரு க்ஷணத்துக்கு க்ஷணம் மாறிக்கொண்டே இருக்கிறது தான் மனதனுடைய விரைவு, கொண்டே இருக்கிறது தான் மனதனுடைய விரைவு. நினைக்கிற போதே அந்த நினைவுக்கும் உடல்ல உள்ள செல்களுக்கு எப்படி தொடர்பு ஏற்பட்டு விளைவுகளை தருதுன்னு பாருங்க. சில சமயம் மனம் இதுக்கு கட்டுப்படாத கூட இருக்கும். ஆனா முன்ன ஓடி ஓடிக்கொண்டே இருந்த ஒரு பழக்கத்தினால மனதுக்கு இதுக்கும் விட்டு போடும், இடம் விட்டு போடும். நான் ஏதோ செய்யணும்னு நினைச்சு வந்தேன், நீ வந்த மறந்துட்டேன். அவன் தான் நினைச்சிட்டு வந்தான், ஏன் மறந்தோம்? அதுக்குள்ள சுழல் மாறி போச்சு. ஏன் மாறிச்சு அவ்வளவு சீக்கிரமானா, அவன் அப்படி ஒருமைப்படுத்தி மனதுக்கு வலுவை தொடர்ந்து ஒன்றை நினைக்கணும்னு சொன்னா எவ்வளவு காந்த சக்தி அழுத்தம் வேணுமோ அந்த அழுத்தத்தை பழகல். அந்த பழக்கம் தான் இப்ப நமக்கு மெடிடேஷன்ல வர்றது. மெடிடேஷன் என்ன செய்யும்? ஒன்னே நினைக்க பழக்கம். அந்த பழக்கம் இததான் நினைக்கணும்னுட்டு கான்சியஸ்னஸ் அறிவு நிக்குது. ஆனா மனம் டிமிக்கி கொடுக்குது பாருங்க, எத்தனை ஓட்டம் அதுக்குள்ளாக. இங்கதான் நினைக்கணும்னு நினைக்கிறோம், உணர்வு இருக்கிறது. அந்த உணர்வு இருக்கிற போதே உணர்வு மறைஞ்சு போய் எத்தனை காட்சிகள் உண்டாகுது. அதாவது அதெல்லாம் உடல் இயக்கத்தை ஒட்டி எப்பொழுதும் அதை ஒட்டி மனதை இழுத்துக்கும், ஜீவகாந்த சக்தியை இழுத்துக்கும், மனதை இழுத்துக்கும். அப்ப மனம் உடல் வழியே இயங்க ஆரம்பிக்குது. நாம ஏதோ எழுதணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, சின்ன பண்ணிட்டு இருக்கீங்க. பசி பரவாயில்ல, இன்னும் அரை மணி நேரம் பொறுத்து சாப்பிடலாம் நான் சொல்லி நீங்க திட்டம் போட்டுட்டு நீங்க எண்ணிட்டு இருக்கீங்க, எழுதிட்டு. ஆனா அந்த பசி வந்து அதை அடுத்து அந்த உணர்வுல இருந்து உணவு சாப்பிட்ட பழக்கம் இங்க இந்த பள்ளத்திலேயே கொண்டு போய் விடும் மனுஷன். இழுத்துக்கும், உணவு மேலேயே போகும், எழுந்திருக்கணும், இப்போ முடிக்கணும் அதை. அந்த மாதிரி பாருங்க, மனம் எதை நினைக்குதோ அதை செய்யணும்னு சொன்னா உடலும் ஒத்துழைக்கணும். மனமும் உடல் செல்களும் ஒத்துழைக்கிறதே இல்லை சாதாரணமாக. காரணம், நாம் அந்த மாதிரி பழகி இந்த பழக்கத்துல இருந்து மனதுக்கு தகுந்தவாறு உடல் உள்ள செல்கள் எல்லாம் ஒத்துழைக்கணும் என்றா அதுக்கு ஒரு பயிற்சி வேணும்ல. இப்ப புலன்கள் மூலமாக ஒரு காட்சி இருக்கிற போது உடல்ல உள்ள செல்கள் எல்லாம் அதுக்கு ஒத்துழைக்கும், சரி. ஆனா நீங்க திட்டமிட்டு சூக்கம் பயணம் போகணும்னு நினைக்கிறீங்க.